17வது வசனத்தில் நம்ம வாசித்த வசனத்தில் இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆவியினுடைய பட்டயம் என்றால் என்ன? ஆவியினுடைய பட்டயம் என்பது எதை குறிக்கிறது? வசனம் தெளிவாக சொல்லுது, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது 16வது வசனம், தமது வலது கரத்திலே 7 நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார், அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது அப்படின்னு இருக்கு. இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் அப்படின்னா, இந்த இருபுறம் கருக்குள்ள பட்டயம் என்பது ஆவியின் வசனமாகிய பட்டயம். இந்த வசனமாகிய பட்டயத்துக்கு ஒரு மிக முக்கியத்துவம் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இருபுறமும் கருக்குள்ளது. இருபுறமும் கருக்குள்ளதுன்னா என்ன? பொதுவாக வசனத்தை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒன்று நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு யூஸ் பண்ணுறோம், நமக்கு தேவையான வாக்கு தத்தம் இதுக்காக அதை யூஸ் பண்ணுறோம். இல்லையா வசனத்தை எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் ஊழியக்காரங்களாம் அதை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? பிரசங்கத்துக்கு, அடுத்தவங்களுக்கு போதிக்கிறதுக்கு. ஆனால் இந்த பட்டயம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசனம் தெளிவாக சொல்லுது, இருபுறமும் கருக்குள்ள. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டு பக்கமும் வெட்டும். வசனத்தினுடைய வேலையை வெட்டுறது, இருபுறமும் வெட்டக்கூடியது தான் அந்த வசனம். அப்போ இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொல்றாரு, நானே வாசல், என் வழியாய் பிரவேசிக்கிறவன் உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவான். அப்போ வசனம் எப்பவுமே ரெண்டு பக்கமும் கிரியை செய்யணும். இன்னைக்கு ஒரு கூட்டத்துக்கு வசனம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டா, வெறும் ஆசீர்வாதமா மட்டும் இருக்கு. ஆசீர்வாதமான வசனம் உங்களுக்கு தேவை, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா வசனத்தினுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அது நம்முடைய ஊன அணுக்கள் எல்லாவற்றையும் எப்படி இருக்குதுமா, அது வெட்டக்கூடியதாக இருக்கு அப்படின்னு வசனம் சொல்லுது. அந்த பட்டயத்தை எடுத்து நம்மளை சோதிச்சு பார்த்து நம்மளை சரி பண்றதுக்கு தான் வசனம். வசனத்தினால தான் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்க சரி பண்ணிக்கொள்ள முடியும். வசனத்தை வச்சு தான் அளவு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம அளவு யாரை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சக விசுவாசியை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு நான் பரவாயில்ல. ஊழியக்காரங்க யாரை வச்சு பார்க்குறாங்க? சக ஊழியக்காரங்களை வச்சு பார்க்குறாங்க, அவருக்கு நான் பரவாயில்ல. ஊழியங்கள் எதை வச்சு பார்க்குது? இன்னொரு ஊழியத்தை வச்சு பார்க்குது, அந்த ஊழியத்துக்கு இவர் பரவாயில்ல. ஆனால் நம்முடைய வேலை அடுத்தவங்களை வச்சு பார்க்கறது அல்ல, அடுத்தவங்களோட கம்பேர் பண்றது அல்ல. நம்முடைய வேலை நம்முடைய வசனத்தோட வச்சு நம்மளை கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த வசனத்தின்படி நான் இருக்கிறேனா? முதல்ல அதுதான் உள்ளே அறுக்கிறது. ஒரு பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணும்போது நாங்கள் கவனிச்சேன், அதில் அவர் சொன்னார், பிரசங்கம் முதல்ல உனக்கு, அப்புறமா தான் அடுத்தவங்களுக்கு. பிரசங்கம் முதல்ல உன்னை திருத்தணும், உன்னை மாற்றணும், அது உனக்குரியதாக இருக்கணும். அதனால தான் அவர் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்வார், don't prepare the message, prepare yourself அப்படிம்பார். அதோட அர்த்தம் என்னன்னா, செய்தி ஆயத்தப்படுத்துவதை விட உன்னை ஆயத்தப்படுத்து. உன்னை நீ ஆயத்தப்படுத்திட்டால் செய்தி தானாய் ஆயத்தமாகும்.
இன்னைக்கு நிறைய பேர் வசனத்தை எதுக்கு யூஸ் பண்றோம்? பிரசங்கத்துக்கு யூஸ் பண்றோம், அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்கு யூஸ் பண்றோம். ஆனா பிரசங்கம் ரெண்டு புறமும் கருக்குள்ளது, ரெண்டு பக்கமும் தேவை, இருபுறமும் கருக்குள்ளது. பிரசங்கம் எனக்கு தேவை. முதல்ல என்ன நான் சரிப்படுத்திக் கொள்ளணும். வசனத்தின் அளவுகோல் தான் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை. வசனத்துல சொல்றபடி என் வாழ்க்கை அமைஞ்சிருக்குதா? என் குடும்ப வாழ்க்கை அமைஞ்சிருக்குதா? என்னுடைய ஊழிய வாழ்க்கை அமைஞ்சிருக்குதா? அதான் பார்க்கணும். நாளைக்கு நம்மளை நியாயம் தீர்க்க போகிறது என்று உண்டு. எது நியாயம் தீர்க்க போகுது? நம்முடைய வசனமே உங்களை நியாயம் தீர்க்கும். ஆண்டவர் தான் சொல்றார், உங்களுடைய வசனமே உங்களை நியாயம் தீர்க்க போகிறது. நாளைக்கு கொண்டாந்து அப்படி பைபிள் ஆண்டவர் வச்சிருவார். வச்சுட்டு இந்த பைபிள்ல சொல்லியிருக்கிறபடி உன் வாழ்க்கை இருக்கா, அவ்வளவுதான் கேள்வி. அதை வச்சு நீ உன்னை சரி பண்ணியிருக்கிறியா? இன்னைக்கு நிறைய பேர் ஒரு பக்கம் நம்ம வீட்டிலலாம் நீங்க பார்த்துருப்பீங்க, காய் வெட்டுற கத்தியை பார்த்துருப்பீங்க. காய் வெட்டுற கத்தி எப்பவுமே இருபுறமும் கருக்குள்ளதாய் இருக்காது. ஒரு பக்கம் தான் அது என்ன செய்யும், வெட்டும். இன்னொரு பக்கம் எப்படி இருக்கும்? நீங்க கையை வச்சாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா நம்ம ஒரு பக்கம் காய் வெட்டுறதுக்கு அதை வச்சிருக்கிறோம், நம்ம பக்கம் வெட்டாம பார்த்துப்போம். அதை நம்ம பக்கம் என்ன செய்வோம்? வெட்டாம பார்த்துப்போம். ஆனா வசனம் சொல்லுது, அது இருபுறமும் வெட்டணும், ரெண்டு பக்கமும் வெட்டணும், இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக இருக்கணும். அந்த வசனம் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்குதா? வசனமே இல்லை, ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்குது. அதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனை. பாருங்க, ஒரு வசனத்தை வாசிங்க. 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 50வது வசனத்தை வாசிங்க.
இவ்விதமாக தாவீது ஒரு கவணிலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான்.
இவ்விதமாக ஒரு கவனினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மரங்கடித்து அவனை கொன்று போட்டான்.
தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது.
தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது. கோலியாத்தை ஜெயிக்கிறதுக்கு கல்லு வேணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாவீது சொல்றாரு, எனக்கு கல்லு போதும், நான் கல்லை வச்சு ஜெயிச்சிருவேன் அப்படின்றாரு. ஆனால் கோலியாத்தை கல்லுல அடிச்ச தாவீது ஏன் வசனம் திருப்பி தெளிவா சொல்லுது, அவன் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது. ஆனா யார் கையில பட்டயம் இருக்கு? கோலியாத்து கையில பட்டயம் இருக்குது, பிசாசு கையில பட்டயம் இருக்கு. ஆனா யார் கையில இல்ல? இன்னைக்கு ஏன் ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஊழியங்களும் நமக்கு முன்னாடி இருந்த பரிசுத்தவான்கள் அளவுக்கு இன்னைக்கு இல்ல? நான் கூட்டத்தை சொல்லல, இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது, இந்த கூட்டம் எதுவும் நம்மளால சேர்ந்தது கிடையாது. நமக்கு முன்னாடி உள்ள பரிசுத்தவான்கள் போட்ட விதை இன்னைக்கு முளைச்சு இன்னைக்கு கூட்டமாக வந்து உட்கார்ந்து இருக்குது. அவர்கள் கண்ணீரோடு கூட விதைத்தார்கள், நாம் கம்பீரமாய் அறுத்து கொண்டிருக்கிறோம். கூட்டத்தை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. எதை வச்சு முடிவு பண்ணணும் தெரியுமா? ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டை வச்சு தான் சபையை முடிவு பண்ணணும். இன்னைக்கு பிசாசு கிட்ட இருக்கிற அளவுக்கு அன்னைக்கு பாருங்க, பரிசுத்தவான்கள் பைபிள் காலேஜ் கிடையாது, அவங்களுக்கு பெருசா ஒன்றும் படிப்பு இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மற்ற டினாமினேஷன் எல்லாம் 10 வருஷம் படிக்கணும், 14 வருஷம் படிக்கணும், படிச்சுட்டு வருவாங்க.
அவங்க எங்கெங்கேயோ போய் படிச்சுட்டு வருவாங்க, பல மொழிகள் பேசுவாங்க. ஆனால் நம்ம பரிசுத்தவான்கள் ஊருக்கு வெளியே தான் என்ன பண்ணியிருப்பாங்க, குடிசை போட்டிருப்பாங்க, கொட்டடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல நடந்த சம்பவம், ஒரு பெரிய சபையில் நல்ல ஒரு 10 வருஷம் 50 வருஷம் அந்த காலத்திலே இருந்த சபை. அந்த சபையினுடைய தலைவர்கிட்ட போய் பிசாசு பிடிச்சவங்களை கூட்டிட்டு போனா அவர் சொல்லுவார், இந்த பிசாசை ஓட்டுறது மட்டும் எங்களால் முடியாது, இந்த ஊருக்கு வெளியே ஒரு பெந்தகோஸ்தே சபைன்னு ஒன்று இருக்கும், அல்லேலூயாக்காரங்க, அங்கே கூட்டிட்டு போங்க, அவங்க தான் விரட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஹீலிங்க்கு போனால் அதே சொல்லுவாங்க, நீங்கள் அங்கே போங்க, அவங்க ஹீல் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட என்ன பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, சபை இருக்கும், செய்தி கொடுப்பாங்க, வசனம் இருந்துச்சு, அவங்ககிட்டயும் ஒரு பட்டயம் இருந்துச்சு. ஆனால் பட்டயத்தில் எந்த ஷார்ப்னஸும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் நம்ம பரிசுத்தவான்கள் கிட்ட பட்டயம் இருபுறமும் கருக்குள்ளதான் ஷார்ப்பா இருந்துச்சு. வேற எந்த படிப்பும் இல்லை. அவங்களுக்கு இருந்த ஒரே படிப்பு பைபிள் தான். ஒரே படிப்பு பைபிள் தான். பைபிளை அப்படி வாசிப்பாங்க, உட்காந்து வாசிக்கிட்டே இருப்பாங்க, வாசிக்கிட்டே இருப்பாங்க. சபையை சுத்தி சுத்தி ஜெபம் பண்ணுவாங்க, பைபிள் வாசிப்பாங்க. இந்த ரெண்டு தான் வேலை அவங்களுக்கு. அன்னைக்கு வேற வேலையே கிடையாது. இந்த மாதிரி டெய்லி ஒரு கூட்டமைப்பு, டெய்லி ஒரு இடத்துல ஊழியர் கூடுகை, டெய்லி சபைக்குள்ள வந்து வித்தியாச வித்தியாசமான கூட்டங்கள், ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜெபம், வேத வாசிப்பு. அந்த வேத வாசிப்பு இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை கையில பிடிச்சிருந்தாங்க, எல்லா கோலியாத்தையும் அடிச்சாங்க. ஆனா பெந்தகோஸ்தே இயக்கங்கள்னு ஒண்ணு எப்படி இந்த அளவுக்கு வளர்ந்ததுன்னா, அன்னைக்கு அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு காரியம், ஆவிக்குரிய விதத்துல ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அதுல குறிப்பா வசனத்துல ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, ஜெபத்திலையும் வசனத்திலையும். இன்னைக்கு பட்டயம் ஷார்ப் இல்ல, பிசாசு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறான். கோலியாத்து கிட்ட பட்டயம் இருக்குது, ஆனா யார் கையில பட்டயம் இல்ல? தாவீது கிட்ட பட்டயம் இல்ல. கோலியாத்தை ஜெயிச்சாச்சு, தாவீது கல்லுத்து அடிச்சிட்டாரு, கோலியாத்து விழுந்துட்டாரு, அதோட தாவீது ஜெயிச்சிட்டாருன்னு ஆச்சா? இல்ல. தாவீது ஓடி சென்று கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து கோலியாத்தை வெட்டினான்னு இருக்கு. எப்ப பட்டயத்துல ஒருத்தனை வெட்டி தலையை தனியா எடுக்கிறானோ அப்பதான் வெற்றி முழுமை பெறுகிறது. பிசாசின் தலையை எப்ப இயேசு நசுக்கிறாரோ அப்பதான் வெற்றி முழுமை பெறுகிறது. இன்னைக்கு நம்ம கிட்ட பட்டயம் இல்லை, கல் வச்சுக்கிட்டு இருக்கோம். கேட்டா சொல்றோம், போதுங்க, இந்த கல்லு நான் அடிச்சிருவேங்க, கோலியாத்தை வீழ்த்திடுவேங்க. வீழ்த்துங்க, யாரும் இல்லைன்னு இல்லை. என் சபையிலையும் 50 பேர் வராங்க, 100 பேர் வராங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, இதை வச்சுக்கிட்டே தான் நான் ஓட்டுறேன். நல்லது. நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ பேதுரு பரிசுத்தாவியை பெற வரைக்கும் அவருக்கு வெளிப்பாடு இருந்துச்சு. நீ தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொன்னார். உடனே இயேசு சொன்னாரு, இதை உனக்கு ரத்தமும் மாம்சமும் வெளிப்படுத்தவில்லை, பரலோகம் வெளிப்படுத்தியது. அவருக்கு வெளிப்பாடு இருந்துச்சு. ஆனா அந்த அலங்கார வாசல்ல ஒருத்தனை சுகமாக்கும் போது, முடவனை சுகமாக்கும் போது அவர் சொல்ற வார்த்தை, படிப்பறிவில்லாத எங்களை கொண்டு கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார். பேதுருக்கு என்ன இல்லை? படிப்பில்லை. ஆனா பேதுரு கடைசி வரைக்கும் படிக்காமையே இருந்தாரா?
படிக்காமையே இருந்தாரா? நிருபங்களை பாருங்க, அழகா எழுதுறாரு. வசனத்தை பாருங்க, தெளிவா சொல்றாரு. 2ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பிரசங்கத்தை போய் பாருங்க, அவ்வளவு அழகா பிரசங்கம் பண்றாரு. பழைய ஏற்பாட்டுல இருந்து கோட் பண்ணி பேசுறாரு. அதோட அர்த்தம் என்ன? அவர் என்ன பண்றாரு? ஒரு பீரியட்ல நான் படிக்காம இருந்த உண்மை, இப்பொழுது வசனத்தை நான் படிப்பேன். வசனத்தை எடுத்து படிக்கிறாரு, பழைய ஏற்பாட்டை கோட் பண்றாரு. இன்னைக்கு என்ன? வசனமே இல்லை. நீங்க இந்த கறி கடைக்கெல்லாம் போனீங்கன்னா, இல்லைன்னா மீன் கடைக்கெல்லாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வெட்டுக்கும் ஒரு வாட்டி அப்படி கத்தியை தீட்டுவார் அந்த மீன்கார். நீங்க பார்த்துருப்பீங்க, 2 வெட்டு வெட்டுவார், ஒரு தீட்டு தீட்டுவார். கறி கடைக்கு போனீங்கன்னா ஒரு ஆளுக்கு வெட்டி கொடுத்துட்டு அடுத்து இன்னொரு வாட்டி என்ன பண்ணுவார்? அந்த கத்தி ஷார்ப்பா இருந்துகிட்டே இருக்கணும்னு அவங்க ரெடி பண்ணுவாங்க. ஷார்ப்னஸை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடை திறக்க போறாங்க, இல்லை மீன் கடை வைக்க போறாங்கன்னா முந்தின நாளே கத்தியெல்லாம் ஷார்ப் பண்ணி ரெடி பண்ணி வைப்பாங்க. அது ஒரு வேலை, கறி கடையிலையும் மீன் கடையிலையும் அந்த கத்தியை ஷார்ப் பண்ணி வைக்கிறது. இன்னைக்கு பரிசுத்தவான்கள் ஒரு காலத்தில் அப்படிதான் இருந்தாங்க. மறுநாள் காலையில் ஆராதனைனா சனிக்கிழமை காத்திருப்பு கூட்டம், ஷார்ப் பண்ணுவாங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை. நாள் முழுக்க காத்திருப்பாங்க உபவாசத்துல. காத்திருந்து கர்த்தர்ட்ட இருந்து வசனம் வாங்கிட்டு வருவாங்க. அந்த வசனம் எப்படி இருக்கும் தெரியுமா? இருபுறமும் கருக்குள்ளதா வந்து உட்கார்ந்திருக்கிற ஒருத்தருடைய இருதயத்தையும் அது வெட்டும். இருதயத்துல குத்தப்பட்டவனா வெளியே போவான். இன்னைக்கு வசனம் இருக்கு, ஷார்ப் இல்ல. இப்ப தாவீது மாதிரி நிறைய பேருக்கிட்ட பட்டயமே இல்லை, பட்டயமே கையில கிடையாது. யங்ஸ்டர்ஸ் ஊழியத்துக்கு வருவாங்க என்கிட்ட, ஒரு சிலர்லாம் வருவாங்க. வரும்போது நான் உங்களுக்கு கொடுக்குற முதல் வேலை என்ன தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு கொடுக்குற வேலை, என் ஆஃபீஸில் உட்காந்து முதல்ல ஒரு 3 மாதத்துக்கு அங்கே இருக்கிற எல்லா புக்கையும் படிக்க சொல்லுவேன். அங்கே நிறைய புக்கு வச்சுருப்போம், லைப்ரரி மாதிரி. அவங்களுக்கு வேலையே காலையில் வரணும், படிக்கணும், வீக்கெண்டில் எங்கள் கூட ஊழியத்துக்கு வரணும், மற்ற நாளெல்லாம் உட்காந்து அதை முழுக்க படிக்கன்னு சொல்லுவேன். ஒரு தம்பி வந்தான், 3 நாளில் ஓடி போயிட்டான். 3 நாள் தான் ஓடிட்டான். கேட்டேன், ஏன்டா தம்பி போயிட்டேன்னு. என்ன எவ்வளோ புக்கு தான் படிக்கிறதுன்னா, வாழ்நாளெல்லாம் படித்தா மட்டும்தான் ஊழியம் பண்ணவே முடியும். நீ வாழ்நாளெல்லாம் எவ்வளோ புக்கு படிக்கிறியோ இல்லையோ, இந்த ஒரு புக்கை வாழ்நாளெல்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறியோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆவிக்குரிய வாழ்க்கை ஷார்ப் ஆகும். இன்னைக்கு வசனமே இல்லை, தியானிக்கிறது இல்லை, ஷார்ப் ஆக்கிறது இல்லை, ஒன்றும் கிடையாது. பிசாசு தந்திரமா சபையை விட்டு வசனத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கையில பட்டயம் இல்லைன்னா ஏதோ ஒரு கல்லை வச்சு கோலியாத்தை வீழ்த்திட்டோம்னா கடைசி வரைக்கும் கல்லை வச்சு கோலியாத்தை வீழ்த்த முடியாது. அது ஆண்டவர் ஊழியத்தில் ஆரம்பத்தில் கொடுக்கறதான ஒரு காரியம். ஏதோ ஒன்று ஒரு ஊழியத்தில் ஒன்று ஆண்டவர் பயன்படுத்தினாரு. ஆனா கர்த்தர் என்ன விரும்புறாருன்னா, நீ அப்டேட் ஆகணும், அடுத்து உன் கையில பட்டயம் வரணும், ஓடி போய் ஒரு பட்டயத்தை எடுக்கணும். நீ எடுத்து தலையை வெட்டினா தான் உன்னுடைய வெற்றி முழுமை பெறும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, ஆவியின் பட்டயத்தை தரித்து கொள்ளுங்கள். ஆவியின் பட்டயத்தை கையில வச்சுக்கோங்கன்றார். கையில பைபிள் இருக்கு, ஆனா உள்ள இருக்கிற வசனம் இருதயத்துக்குள்ள இருக்குதா? அதான் கேள்வி.